ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தெய்வ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எனக்கு அந்த கலையை வழங்கிய எனது அருமை குருநாதர் வாக்கியோகி டாக்டர் சி புதுரமுத்தி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஏபி ஜோதிடர் மற்றும் உதவியாசிரியர் ராஜ் அருளானந்தம், tenkasi மாவட்டத்திலிருந்து. திருமணம் அப்படிங்கிறது ஒரு ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. திருமணம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நிகழ்வுங்க வாழ்க்கையில. ஏன் அப்படின்னா, குழந்தைகளை வளர்த்து ஆளாக்கி அவங்கள படிக்க வச்சு ஒரு வேலைக்கு அனுப்பி அந்த குழந்தைகளை வந்து அவ்வளவு பாதுகாப்பாக பாதுகாத்து அவனுடைய வாழ்க்கையில ஒரு திருமணத்தை பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்முடைய கடமை முடிஞ்சிருது. ஒரு அவனோட வாழ்க்கை சரியான பாதையில பயணப்படும், அவன் வாழ்க்கைக்கு ஒரு துணை தேவை அப்படிங்கிறது எல்லா பெற்றோருடைய ஒரு ஆசையாக இருக்கிறது. அதற்காக அவங்க வந்து நிறைய வந்து வரன்கள் தேடுறாங்க, நிறைய காலங்களை விரயம் பண்றாங்க. ஏன் அப்படின்னா, அந்த ஜாதகத்துக்கு எந்த மாதிரி வரன்களை தேர்ந்தெடுக்கணுங்கிற ஒரு நிகழ்வே தெரியாம பல இடங்கள்ல அலைந்து தெரிந்து அவங்க வந்து தன்னுடைய குழந்தையுடைய வாழ்க்கை நல்லா இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு ஆசையோட வந்து அந்த பெற்றோர்கள்லாம் தேடுறாங்க. இதுல என்ன ஆகுது அப்படின்னா, சில தவறான வரன்களை தேர்ந்தெடுப்பதனாலையும் இந்த காலகட்டத்துல இப்படிப்பட்ட திருமணங்கள் தான் அமையும் அப்படிங்கிறத தெரியாம மாறுபட்ட ஒரு வரன்களை தேர்ந்தெடுத்து அதனால நிறைய விளைவுகளை சந்திக்கக்கூடிய பெற்றோர்களும் இருக்கிறாங்க. இவங்க கணவன் உறவுகள்ல கருத்து வேறுபாடுகளையும் பிரச்சனைகளையும் விவாகரத்தையும் கொண்டு போகக்கூடிய அமைப்புகளும் நிகழ்வுகளும் சில தம்பதிகளுக்கு இருக்கு. இது என்ன காரணங்களால ஏற்படுகிறது அப்படின்னு சொன்னா, இந்த தாய் தந்தருடைய அன்பு அப்படிங்கிற பேர்ல அதிகப்படியான நெருக்கமும் கணவன் உறவுகள்ல இருக்கிறதுனாலையும் இவங்க கணவன் உறவுகள்ல கருத்து வேறுபாடு பிரச்சனைகளுக்கும் காரணமாக அது அமைஞ்சிருது. மற்றொரு நிகழ்வு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாழ்க்கையில பெற்றோருடைய சம்மத்திற்காக திருமணம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வர்றதுனால அவர்களுக்குள் இணக்கம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனாலையும் கருத்து வேறுபாடுகளாலும் பிரிவை சந்திக்கக்கூடிய ஒரு தம்பதிகளும் இருக்கத்தான் செய்கிறாங்க. பிரிவுகளெல்லாம் சந்தித்த பிறகு என்னுடைய குழந்தைக்கு ஒரு மறு திருமணம் அப்படிங்கிற நிகழ்வாட்டி என்னுடைய குழந்தைக்கு சரியாக அமைஞ்சிடாதான். ஏன்னா முதல் திருமணத்திலேயே நிறைய மனதளவுலையும் உடல் அளவுலையும் நாங்கள் நிறைய பாதிப்பை சந்திச்சிட்டோம். என்னுடைய குழந்தைக்கு மறு திருமணமாட்டு ஒரு சரியான வரன்கள் அமைஞ்சிடாதா அப்படிங்கிற தேடக்கூடிய பெற்றோர்களும் தம்பதிகளுமே இருக்கிறாங்க. நம்மகிட்ட வந்த ஒரு பெண் ஜாதகருடைய கேள்வி என்னன்னா, எனக்கு மறு திருமணம் அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறதா? இந்த மறு திருமணம் அப்படிங்கிற நிகழ்வு நான் பண்ணினாலும் என்னுடைய வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்குமா அப்படிங்கிற கேள்வி தான் வந்து அந்த பெண் வந்து நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. ஜாதகருடைய வயது வந்து முப்பது வயது நிறைவடைந்து முப்பத்தி ஓராவது வயது நடந்துட்டு இருக்கு. ஜாதகருடைய ஜென்ம லக்னம் தனுர் லக்னம். இன்னைக்கு அட்ச லக்னம் சொல்லக்கூடியது ஏஎல்பி லக்னமானது மீன லக்னம், ரேவதி நட்சத்திரம் மூன்றாம் மாதம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அட்ச லக்னபதி ஜோதிடப்படுத்த அனைத்து நண்பர்களுக்குமே தெரியுங்க, இந்த ரேவதி நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்கள் செல்லும் போது கணவன் மனைவி உறவுகள்ல காரணகாரியம் இல்லாமலேயே பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். சில குறிப்பிட்ட ஏஎல்பி லக்னங்கள் சில குறிப்பிட்ட நட்சத்திர புள்ளிகள் செயல்படும் போது அந்த கணவன் மனைவி உறவுகள்ல கருத்து வேறுபாடுகளும் பிரிவுகளையும் எதிர்பாராத நிகழ்வுகளையும் காரணகாரியம் இல்லாத ஒரு பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது அட்சகபதி ஜோதிடப்படுத்த அனைத்து நண்பர்களுக்குமே இது தெரியும். அப்போ ரேவதி நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்கள் செல்லக்கூடிய காலகட்டத்தில் கணவன் மனைவி உறவுகளில் கருத்து வேறுபாடுகள், பிரிவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். இந்த ஜாதகத்தை பொறுத்தவரை லக்னாதிபதி சொல்லக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் இடத்திலையும் நட்சத்திராதிபதி சொல்லக்கூடிய புதன் பகவான் பதினோராம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்ப ஜாதகர் கடந்த மூணு வருட காலமாகவே இரண்டாம் திருமணம் சம்பந்தமான நிகழ்வுகளில் தயாரா இருக்கிறார்ன்றதை காமிக்குது. லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்தில் இந்த குரு பகவான் அமர்ந்திருப்பதனால ஜாதகர் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்தை எதிர்பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க. எங்க அப்பா அது மாதிரி இருக்காது, எங்க அப்பா வந்து என்னை எப்படிலாம் வளர்த்தாருன்ற ஒரு வார்த்தைகளை அவங்க அதிகமாகவே பயன்படுத்துவாங்க. அதிகமான எதிர்பார்ப்புகள் அவங்க ஜாஸ்தியா இருக்குங்கிறத காமிக்குது. ஏன் அப்படின்னா அந்த புதன் பகவான் பதினாறாம் இடத்துல அமர்ந்திருப்பது நாலு ஏழுக்குரியவனாகி சுகம், அதே மாதிரி தன்னுடைய கணவன் வந்து கணவரிடமும் அவனுடைய எதிர்பார்ப்பு வந்து ஜாஸ்தியா இருக்குங்கிறத காமிக்குது. ஏழாம் அதிபதியும் புதன் பகவான் வர்றதுனால அவர் பதினோராம் இடத்துல அமர்ந்திருப்பதால இவர் இரண்டாம் தாரம் திருமண அமைப்புங்கிறத அந்த ஜாதகத்துல காமிக்குது. அதே மாதிரி ஆறாம் அதிபதி சூரிய பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருப்பதும், ஐந்தாம் அதிபதி சந்திர பகவானும் எட்டாம் இடத்தில் அமர்ந்திருப்பதும், இரண்டு குடும்பாதிபதி சொல்லக்கூடிய இரண்டு மற்றும் ஒன்பதுக்குரிய செவ்வாய் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருப்பது இந்த ஜாதகருக்கு கடந்த காலங்களிலே வந்து திருமண வாழ்க்கையில பிரிவுகளும் கருத்து வேறுபாடுகளையும் காமிக்குது. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாம் இடத்திற்கு எதுவும் எட்டில் ராகு அமர்ந்திருப்பது இவருக்கு வந்து ராகு கேதுக்களுடைய நிகழ்வுகளாலையும் திருமண வாழ்க்கையில பாதிப்புங்கிறத காமிக்குது. பேச்சு, குடும்பம், வருமானம் சார்ந்த விஷயத்தினாலே இந்த தம்பதிக்குள்ள கருத்து வேறுபாடு அப்படிங்கிறத கடந்த காலங்களில் காமிக்குது. இரண்டாம் அதிபதி ஒன்பதாம் சொல்லக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் அவருடைய ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருப்பது தனது நான்காம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்வை செய்வதும், ஏழாம் பார்வையாக நட்சத்திராதிபதி ஏழாம் அதிபதி புதனை பார்வை செய்வதும், எட்டாம் பார்வையாக பன்னிரெண்டாம் இடத்தை பார்வை செய்வது இந்த பெண்ணுக்கு யாருக்குமே மறைமுகமான ஒரு திருமண வாழ்க்கையை காமிக்கிறது, இரண்டாம் திருமணத்தை காமிக்கிறது. வெளியூரில் இருக்கக்கூடிய தன்னுடைய மனதுக்கு பிடிச்ச அல்லது மனம் விரும்பிய சொந்தத்தில் இருக்கக்கூடிய அந்த வரனை வந்து இன்னைக்கு தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். இவங்களுக்கு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரேவதி நட்சத்திரம் நான்காம் மாதம் செல்லக்கூடிய காலகட்டத்தில் இவர்களுக்கு மனதுக்கு பிடிச்சவோ அல்லது மனதிலே வந்து ஒரு ஆணை வந்து விரும்பிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அந்த வரனை இவங்க தேர்ந்தெடுத்து திருமணம் பண்ணுறது நல்லதுன்னு சொல்லிக்கிறோம். மேசலக்கணம் சென்றாலும் இந்த ஜாதகர்களுக்கு திருமண வாழ்க்கை அந்த அளவுக்கு சாதகம் இல்லாத சூழ்நிலையை காமிக்கிறதுனாலையும் பிரச்சனையை கையாளக்கூடிய வரன்களை தேர்ந்தெடுப்பதும் ஜோதிடம் படிப்பதும் ஒரு சிறந்த ஒரு புரிதலை உங்கள் வாழ்க்கையில கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்துல என்ன மாதிரி வரன்களை அமைச்சுக்கணும், எந்த மாதிரி வாழ்க்கை முறையை நான் தேர்ந்தெடுக்கின்றதை எளிமையாக அறிந்து கொண்டீங்க அப்படின்னு சொன்னா உங்க வாழ்க்கை வளமாக அமையும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ஏல்பி ஜோதிடம் மற்றும் உதவியாசிரியர் அட்சய வாஸ்து நிபுணர் ராஜ் அருளானந்தம். நன்றி, வணக்கம்.